கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் மற்றும் சிறுமுகை பகுதிகளில் ஆலங்கட்டி மழை கொட்டியது. இதனால் வெப்பம் தணிந்த நிலையில் சில இடங்களில் மழை மரங்கள் சாய்ந்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சந்தோஷ் இணைகிறார். சந்தோஷ், விவரங்களை பதிவு செய்யுங்க.
அக்னி நட்சத்திரம் துவங்கக்கூடிய இந்த நாளில இன்னைக்கு வந்து மழை பெய்திருப்பது வந்து பொதுமக்கள் இடத்துல வந்து ஒரு ஆசுவாசத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா கடந்த சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா ஒரு வறட்சியான ஒரு காலநிலை தான் வந்து காணப்பட்டது. மேட்டுப்பாளையம், காரமடை, சிறுமுகை உள்ளிட்ட பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இந்த வறட்சி காரணமாக நீர்நிலைகள் வறண்டு போய் ரொம்ப ஒரு வெப்பத்தினுடைய தாக்கம் என்பது வந்து அதிகமாக காணப்பட்டது. இந்த நிலையில தான் வந்து இன்னைக்கு இந்த மாலை வந்து இந்த மழை பெய்திருக்கிறது. சுமார் ஒரு அரை மணி நேரம் இந்த மழை பெய்திருக்கிறது. சிறுமுகை பகுதியில பெய்த மழை காரணமாக அந்த காந்தியூர் பகுதியில சில இடங்கள்ல வந்து வாழை மரங்கள் வந்து முறிந்து நாசமடைந்திருக்கிறது. அதே போல பாத்தீங்கன்னா சிறுமுகை பகுதியில ஆலங்கட்டி மழையும் பெய்திருக்கிறது. தற்போது இந்த மழை பெய்த காரணத்தினால ஒரு சூழ்நிலை வந்து ஒரு இதமான ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. தற்போது இந்த மழை பெய்திருப்பது பொதுமக்கள் இடத்துல வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு மனநிலை தான் காணப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.